அல்ஹம்துலில்லாஹ், நல்ல மழை பெய்து கொண்டிருக்கு. மழை பெய்யக்கூடிய நேரத்தில் நபி அவர்கள் ஒரு துவாவை சொல்லியிருக்கிறாங்க. அல்லாஹும்ம சய்யிபன் நாஃபிஆ, யா அல்லாஹ் பிரயோஜனமுள்ள மழையை எங்களுக்கு தந்தருள் புரிவாயா. இன்னொரு துவாவையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்கிறாங்க. அல்லாஹும்ம லா தக்துல்னா பிகதபிக வலா துஹ்லிக்னா பிஅதாபிக வஆஃபினா கப்ல தாலிக். இந்த துவாவையும் நாம் அதிகமாக செய்து கொள்வது. ஓகே, இப்போ வந்து மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நண்பர் ஒருவர் ஒரு கேள்வி ஒன்றை கேட்டிருந்தார். அந்த கேள்வியை நான் போடுறேன். இந்த ஹஜ் மானிய பணம் ஹராமா ஹலாலா? நம் பணத்தை அதிகமாக வாங்கி கொண்டு அதே பணத்தை தான் நமக்கு திருப்பி தருகிறார்கள் என்பதாக சில பேர் சொல்கிறாங்க. ஆகையால் எனக்கு இந்த ஹஜ் மானிய பணம் பெறுவது குழப்பமாக இருக்கிறது என்பதாக ஒருத்தருங்க கேள்வி ஒன்று கேட்டிருந்தாங்க. பொதுவாக மானியம் என்றால் என்ன அப்படின்றத நாம் தெரிந்து கொள்ளணும். மானியம் என்று சொன்னால் இந்திய குடிமகனுக்கு அரசு புறத்திலிருந்து தேவையான பொருட்களையோ அல்லது பணத்தையோ அல்லது வரி விலக்கின் மூலமாக ஏதேனும் ஒன்றை சலுகை விலையில் தருவதற்கு பேர் தான் மானியம். நல்லா தெரிந்து கொள்ளணும். அப்ப சலுகை விலையில் அரசு தருது. ஒன்று, தனக்கு கிடைக்கக்கூடிய லாபத்தை அரசு விட்டு கொடுத்து விடுகிறது, அல்லது வரி விலக்கு செய்து விடுகிறது, அல்லது சலுகை விலை அல்லது பணமாக இப்படி தருவதற்கு பேர் தான் மானியம். உதாரணமாக நம்ம ரேஷன் கடையில் ஒரு பொருள் வாங்குறோம். வெளியில் வாங்குற ரேட்டை விட ரேஷன் கடையில் மலிவு விலை கிடைக்கிறது என்று சொன்னால் இதுவும் ஒரு வகையில் மானியம்தான். இப்போ பரவலாக நமக்கு தெரியும் கேஸ் சிலிண்டரில் மானியம் வருது. அப்போ இந்த விஷயம் என்ன அப்படின்னா, நமக்கு வந்து அரசு தரக்கூடிய ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் தரக்கூடிய சலுகையான விலை தான். இதை அரசு எடுத்து செய்கிறதுனால இந்த மானியத்தை பெறுவதனால் எவ்விதமான தவறும் கிடையாது. ரெண்டாவது, மானியத்திற்காக வேண்டி மட்டும் அரசு பெரிய அளவுக்கு செலவிடுறாங்க. மகாத்மா காந்தி வேலை உறுதி சட்டம் என்ற அடிப்படையில் வேலை இல்லாத சகோதரர்களுக்காக வேண்டி யார் இந்த திட்டத்தின் கீழ் அப்ளை பண்ணியிருந்தார்களோ சுமார் 45,000 கோடி மத்திய அரசு இதுக்காக வேண்டி செலவிட்டு ஒவ்வொரு நபர்களுக்கும் இந்த திட்டத்தின் கீழ் உள்ளவங்களுக்கு 4,000 மாதம் என்பதாக கொடுத்து கொண்டு வர்றாங்க. அப்போ இந்த மானியம் என்பது வட்டி பணத்தின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடியது இல்லை அப்படின்றத நாம் முதல் கட்டமாக விளங்கி கொள்ள வேண்டும். எனவே ஹஜ்ஜு செய்தவர்கள் இந்த மானியத்தை பெறுவதனால் எந்த விதமான தவறும் இல்லை அப்படின்றத விளங்கிக்கிறணும். இந்த பதிலை நான் அவருக்கு அனுப்பிச்சதும் அவங்களுடைய கேள்வி என்ன, மூலனா நான் அப்படி கேட்கல, இப்போ அரசு வந்து பொதுவாக டாஸ்மார்க்கின் மூலமாக அரசுக்கு லாபம் வருது, வட்டி பணத்தின் மூலமாக அரசுக்கு லாபம் வருது. அப்போ இந்த டாஸ்மார்க்குடைய பணமும் அந்த மானியத்தில் தானே போய் ஒட்டும். அப்போ இந்த மானியத்துடைய பணத்தை நம்ம வாங்கலாமா என்ற அடிப்படையில் தான் நான் கேட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார்.
ஆமாம், அரசுல வந்து எல்லாத்துக்கும் மானியம் பண்ணுறாங்க. ரேஷன் பொருள், படிப்பு அதெல்லாம் மானியம் வந்து அந்த மாதம் மாதம் 1000 ரூபா அது மானியம் தான் வருது. ஆனால் அந்த வர்ற பணம் வந்து டாஸ்மார்க் மூலியமாக தானே வருது. ஆமாம், டாஸ்மார்க் ஹராம்னு சொல்லுவாங்க. அதை வச்சுதான் தமிழ்நாடு ஓடுது. ஆமாம், இந்தியாவே அப்படி தான் ஓடிக்கிட்டு இருக்குது. இப்போ தமிழ்நாட்டில் மானியம் கொடுத்தா இப்படி, மோடி மானியம் கொடுத்தாங்கன்னா பேங்க் வட்டி அந்த வட்டிலாம் இருக்குல்ல, அதன் அடிப்படையில் தான் நான் கேட்டேன் கேள்வி. ஆமாம், மனசுக்குள்ள ரொம்ப நாளாக ஓடிக்கிட்டு இருந்தது சந்தேகம் கேட்டேன்.
நாம் நமக்கு கிடைக்கக்கூடிய பொருள் ஹலாலான வழியில் இருக்கிறதா அப்படின்றத மட்டுமே நம்ம பார்க்க வேண்டுமே தவிர நமக்கு கொடுத்தவருக்கு எப்படி வந்துச்சுன்றது நம்ம தெரிய வேண்டும் என்ற அவசியம் இல்லை. நல்லா ஒன்று புரிஞ்சுக்கங்க. இப்போ ஒருத்தன் ஒரு பணத்தை திருடுகிறான், திருடி கொண்டு போய் ஹோட்டலில் சாப்பிட்றான். இப்போ இவன் கையில் இருக்கிறது திருடப்பட்ட பணம். சாப்பிட்டதற்கு காசு கொடுக்குறான் பாருங்க. அப்போ இந்த காசு ஒரு 1000 ரூபாய் பணத்தை சாப்பிட்ட தொகையாக ஓனர்கிட்ட அந்த ஹோட்டலுடைய ஓனர் பெறுகிறார் என்று சொன்னால், பணம் என்னமோ திருடப்பட்ட பணம் தான், ஆனால் அந்த ஹோட்டலுடைய ஓனர் கையில் போகிறது ஹலாலான முறை தான் போகுது. ஏன்னா அந்த ஓனர் உழைக்கிறாரு, அதற்குரிய முயற்சிகள் செய்கிறாரு, அல்லாஹ் ஆகுமாக்கப்பட்ட வழியில சம்பாதிக்கிறார். இது திருடப்பட்ட பணம், அது அப்படியே என்னவாக மாறுது? ஹலாலாக மாறுது. இப்போ இவர் என்ன செய்கிறாரு? நேராக காய்கறி கடைக்கு போகிறார். அங்கே போய் என்ன செய்கிறார்? காய்கறிகளை வாங்குகிறார். வாங்கும் பொழுது அந்த வேலை செய்கிறவருக்கு டிப்ஸாக கொடுக்கிறார். இப்போ ஹலாலாக சம்பாதித்த பணம் அன்பளிப்பாகவும் மாறுது. ஒரே பணம் தான் எப்படியெல்லாம் மாறுகிறது அப்படின்றத நான் உங்கள் சிந்தனைக்கு கொண்டு வரேன். அப்போ நாம் என்ன செய்யணும்னா, நமக்கு வர வேண்டிய பணம் ஹலாலான முறையில் இருக்கிறதா என்பதைத்தான் நாம் சிந்தனையில் வைத்து கொள்ள வேண்டுமே தவிர அவருக்கு எப்படி வந்துச்சு, அதுக்கு முன்னாடி எப்படி வந்துச்சு என்பதாக நம்ம யோசிக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அப்படி யோசிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், உண்மையான பியூர் ஹலால் அது சொர்க்கத்திலேருந்து தான் இறங்கியிருக்கணும். பனி இஸ்ரவேலர்களுக்கு அல்லாஹ் மண்ணு சல்வான்ற உணவை கொடுத்தான். பொரிச்ச கட்டியும் பொரிச்ச கறியையும் வெண்மை நிறத்தில் உள்ள சல்வா என்ற உணவையும் கொடுத்தான். அதுதான் உண்மையான ஹலாலை தவிர மற்ற உலகத்தில் எங்கே போயும் அந்த ஹலாலை தேடி கண்டுபிடிக்க முடியாது. அந்த சூழ்நிலை தான் இன்றைக்கு நம்ம உலகமே இருக்கிறது. எனவே நாம் ரொம்ப ரொம்ப ஆழமாக இறங்கி யோசிக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. நமக்கு வர வேண்டிய பொருள் ஹலாலான முறையில் வந்துவிட்டதா என்பதை பார்த்தாலே போதும். இன்னொரு விஷயத்தையும் நம்ம இதை ஹதீஸின் மூலமாகவே நாம் ப்ரூஃப் செய்யலாம். என்ன அப்படின்னா, நபிமார்களுக்கு அன்பளிப்பான பொருட்கள் சில இடங்களுக்கு வரும், அன்பளிப்புகள் வரும். அது மட்டுமல்ல, சதக்காவினுடைய பொருளும் நபிமார்கள் சாப்பிடுவது தடை செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி இருக்கக்கூடிய நிலையில உம்மு அத்தியா அப்படின்ற ஒரு அடிமை பெண்ணுக்கு சதக்காவின் பொருளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்குறாங்க. இவங்க இந்த பெண்மணி என்ன செய்றாங்க, தன்னுடைய வீட்டில் கொஞ்சம் சாப்பிட்றாங்க, சாப்பிட்டுட்டு சமைச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வர்றாங்க. ஆயிஷா ரதியல்லாஹ்ட்ட கேட்குறாங்க, சாப்பிட்றதுக்கு எதுவும் பொருள் இருக்கா, உணவு இருக்கான்னு கேட்குறாங்க. ஆயிஷா ரதியல்லாஹ் சொல்கிறாங்க, அந்த உம்மா அத்தியாவுக்கு நீங்கள் கொடுத்த கறியிலிருந்து அவங்க சமைச்சு கொஞ்சம் அனுப்பிச்சி விட்ருக்காங்க, இதுதான் இருக்கிறது அப்படின்னு சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை சாப்பிட்றதுக்கு கேட்குறாங்க. ஆயிஷா ரதியல்லாஹ் சொல்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், இது வந்து நம்ம சாப்பிட்றது தடை செய்யப்பட்டிருக்கிறது, இது வந்து சதக்காவினுடைய பொருள் அப்படின்னு சொல்லும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, லக்கி சதகா வலனா ஹதியா, அவங்களுக்கு அது சதக்கா, நமக்கு அது ஹதியா, நமக்கு அது அன்பளிப்பு, அவர்களின் புறத்திலிருந்து அன்பளிப்பு. அப்போ பார்க்கணும், ஒரே பொருள் சதக்காவாகவும் மாறுகிறது, அடுத்தவருடைய கைக்கு வரும் பொழுது அன்பளிப்பாகவும் மாறுகிறது என்பதை நாம் இந்த இடத்துல சிந்தனைக்கு வைக்க வேண்டும். இந்த பதிலை அவருக்கு நான் பேசி அனுப்பிச்ச பிறகு அவருடைய வார்த்தையை கேளுங்க.
உண்மையிலேயே அருமையான விளக்கம். ஆமாம், விளக்கம் வந்து இப்படியே வரும்னு சொல்லி நான் உண்மையிலேயே நினச்சேன். அதே மாதிரி தான் விளக்கம் வந்திருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். நல்ல விளக்கம். இந்த துனியாவில் வாழணும்னா இப்படி இதெல்லாம் சகிச்சு தான் போகணும். ஆமாம், ரைட்டு, நல்ல விளக்கம் தான். நம்ம சம்பாதிக்க பணம் மட்டும் ஹலாலா அதை மட்டும் பார்த்துட்டு இருக்கணும். ஓகே, நல்ல அருமையான விளக்கம், அருமையான விளக்கம்.